அங்கே உள்ள பார்ப்பனர்கள் தீண்டாமல் தான் பார்க்குறாங்க, பார்த்துட்டு வள்ளியை ஒதுக்குறாங்க. அதுக்கு தான் தேவசேனைன்னு சொல்லி கொண்டு வந்து தேவசேனான்னு கொண்டு வரான். வள்ளியவே விட்டான். அப்போ என்ன அடிப்படையில் இங்கே நடக்குது? நேரடியாக யாகசாலைக்கும் போகிறாங்க.
ம்.
யாகசாலைக்கு போகிற போது சத்யபாமா அம்மாவை பிடிச்சி தள்ளுறான், பார்ப்பனர்கள் தள்ளுறான் அப்படின்னு எழுதியே போட்டிருக்க.
ம்.
அதை பார்வையிட போகிறாங்க, போகிறவங்கள பிடிச்சி தள்ளுற. இதே தான் Thiruchendur இல் நினச்சி, Thiruchendur இல் இவங்கள மட்டும் இல்லை, Sekar babu போனார், Sekar babu பிடிச்சி தள்ளிட்டான்.
ம். என்ன சார் சொல்றீங்க?
திரி சுதந்திரம்னு சொல்லி அந்த கோயிலில் லைசன்ஸ் இல்லாமல் ஒரு எழுநூறு எண்ணூறு பேர் இருக்கான்.
ஆ.
தமிழ் கடவுள் முருகன் ஒத்துக்கிட்ட பிறகு அவருக்கு சமஸ்கிருதம் எப்படி தெரியும்? சமஸ்கிருதத்துக்கு அவருக்கு மந்திரம் சொல்கிறதே இழிவு.
ம். ம்.
சரி, கடவுளுக்கு எல்லா மொழியும் தெரியும்னு வச்சுக்கோங்க, சமஸ்கிருதத்தில் மட்டும் சொன்னால் எப்படி?
ம்.
சரி, சமஸ்கிருதம் மட்டும்தான் தெய்வ மொழி அப்படின்னு கான்சியஸ் ஏற்றுக்கிறதா சொல்லுவோம். இதெல்லாம் சொல்லி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி எப்படி குடமுழுக்கு விழாக்கள்லாம் நடத்துறது, அது தமிழில் எப்படி நடத்துறது, எல்லாத்தையும் அதெல்லாம் தொகுத்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதை பேஸ் பண்ணி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இதற்கு பிறகு நீதிபதி திரு C saravanan அவர்கள் ஒரு உத்தரவு போட்டு ஒரு ஸ்கீமே ஃப்ரேம் பண்ணணும்.
ம். ஓ.
அப்போ கலைஞர் வந்து எங்களை மூணு நாள் ரிமாண்டில் இருந்தோம், சிறையில் இருந்தோம், பெயிலே போடலை. கலைஞர் ரிமாண்டை வித்ரா பண்ணி நேராக கூப்பிட்டு வந்து ஆறுமுகசாமியை பாட வச்சார்.
ம்.
அவன் தடுத்தா குண்டாசில் போட்டுருவோன்னு சொல்லிட்டார்.
ஓ.
அதனால் பேசாமல் அவனே சால்வை போட்டு பண்ணாங்க.
ம். ம்.
ஆறுமுகசாமி அவர்களுக்கு அவர் சாகிற வரை அவர் ஒரு ஆள் தான் போய் பாடினார்.
ம்.
இப்போ அப்படி இருக்கிற போது அப்படி ஒரு மரபு கொண்ட திராவிட இயக்க அரசு அப்படின்னு உங்களை கிளைம் பண்ணிக்கிறீங்கன்னா,
சார் வணக்கம்.
வணக்கம்.
Thiruparankundram த்தில் மறுபடியும் ஒரு த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த சத்யபாமாங்கிற தமிழ் ஊருக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்க ஒரு நபரை அங்கே உள்ள அரசுகள் பிடிச்சு தள்ளியிருக்கிறதா கேள்விப்படுறோம். தமிழ் அரசியல் விவகாரம் தான் தெளிவாக தெரியுது. என்ன நடக்குது, எப்படி சார் பார்க்குறீங்க?
thiruparankundram கோயிலில் வரும் திங்கட்கிழமை குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கு. அந்த குடமுழுக்கை தமிழில் நடத்தணும். சமஸ்கிருதத்தை நடத்துகிறாங்க ஏற்கனவே, தமிழ்லையும் சேர்த்து நடத்தணும் அப்படின்ற கோரிக்கை thiruparankundram மட்டுமல்ல, Thiruchendur, இன்னும் தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோயிலிலும் அந்த கோரிக்கை இருக்குது. இப்போ சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே தாய்மொழியில், கடவுளுக்கு தெரிஞ்ச மொழியில் தமிழ் கடவுளுக்கு குடமுழுக்கு நடத்தணும், யாகசாலையில் இடம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறதே ஒரு மிகப்பெரிய அவமானம்.
ம்.
ஆனால் இன்னும் அதை கேட்குறோம், இன்னும் வரை அதை அடைய முடியலை அப்படின்றதா உண்மை.
ம்.
திமுக அதிமுக ரெண்டு ஆட்சிகள் மாறி மாறி வந்தாலும் இந்த விஷயத்தில் பெரிய மாற்றம் கிடையாது. நீதிமன்ற உத்தரவு போட்டாலும் மாற்றம் கிடையாது. இப்போ Sekar babu அவர்கள் வெளியில் தமிழில் தான் நடத்துகிறோம், தமிழ்லையும் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் உள்ளுக்குள்ளே அதுக்கு நேரான வேலையை செய்கிறாரு அப்படின்றத எல்லா இடத்துலையும் போகிறவங்க பார்க்குறவங்க எல்லாரும் சொல்கிறது.
ம். ம்.
நமக்குமே பல்வேறு விஷயங்கள் அப்படி தெரியும். இப்போ திருப்பரங்குன்றத்தை எடுத்துக்கோங்க.
ம்.
திருப்பரங்குன்றத்தில் அந்த அழைப்புதலை வச்சுக்கிருவோம்.
ம்.
இந்த குடமுழுக்கு ஒரு அழைப்புதல் இருக்குது.
ஓகே.
அந்த அழைப்புதலில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஸ்தல தானியர்கள் மற்றும் கம மகா கும்பாபிஷேக சர்வசாதகம். கும்பாபிஷேகம் நடத்துகிறவங்க யார் அப்படின்னா சுவாமிநாத பட்டர்,
ம். ம். ம்.
அடுத்து சந்திரசேகர பட்டர் என்ற ராஜா பட்டர். இந்த ராஜா பட்டர் தான் தமிழ்நாடு முழுக்கும் பிச்சை குருக்களோடு சேர்ந்து பண்ணுறாரு.
ம்.
அடுத்து சொக்கு சுப்பிரமணிய பட்டர், சண்முக சுந்தர பட்டர், இவங்க நாலு பேர் தான் கும்பாபிஷேகத்தை நடத்துகிறாங்க.
ஓகே.
இதில் யாராவது தமிழர்கள், பார்ப்பனர், இவங்க நாலு பேர் பார்ப்பனர்கள், பட்டர் பட்டர்ன்ற ஜாதி போட்டு இருக்குது, பார்ப்பனர்கள் தெரியும்.
ம்.
தமிழர்கள் ஏன் கும்பாபிஷேகம் நடத்துறதுல இல்லை?
ம்.
சத்தியவேல் முருகனார்லேருந்து ஆயிரக்கணக்கானோர் இருக்கிறாங்க கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு தமிழில்.
இருக்காங்க.
அனைத்து ஜாதி அர்ச்சகர் மாணவர்கள் இருக்கிறாங்க. வயலூரில் அவங்க பண்ணாங்க, பல இடங்கள்ல அவங்க பண்ணுறாங்க. இப்போ ஒரு தமிழரில் கூட Sekar babu ஏன் இதில் சேர்க்கலை அப்படின்ற கேள்வி முதல் கேள்வி. இதுக்கு ஹெச்ஆர்என்சி பதில் சொல்லணும்.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது, கும்பாபிஷேகத்துக்கு வருகை தருபவர்கள், அதில் தேசிக ஞான ப சம்பந்த பரமாச்சார சுவாமிகள், இது இந்த ஆதீனங்கள் பேரெல்லாம் போடுறாங்க. அடுத்து சிவகாம பண்டிதர்கள், அதுக்கு வர்றவங்கள பிச்சை குருக்கள், சுந்தரமூர்த்தி சிவாச்சாரியார், செல்வம் பட்டர் என்ற கல்யாண சுந்தர சிவாச்சாரியார்.
ம்.
இவர் யார் தெரியுமில?
ம்.
இவர் தான் இந்த அர்ச்சகர்கள் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடினாங்களே, அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் தான் அவர்.
ஆமா.
இங்கே முக்கியமான ஒருத்தர்.
ஓ! ம்.
அடுத்து கோவிந்தராஜ பட்டர். இப்போ முழுக்க முழுக்க பார்ப்பனர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இதில் இந்த அழைப்புதலில் இன்னும் பார்த்தா நிகழ்ச்சி நேரில் பேரை பாருங்கள். விசேஷ சந்தி, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியகான ஹாசனம், திரக்யாதிகி, பூர்ணாதிகி, மங்களவாத்தியம், வேத பாராயணம், விசேஷ சந்தி, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியகானவசனம், ஏழாங்கால யாக பூஜை, பிம்பசுத்தி, ராசா பந்தனம், நாடி சந்தானம், சபர் சாதிக், திரவு யாதிகோ, பூர்ணாகிதோ, மகா பூர்ணாகுதி, யாத்ரா தானம், அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் ராஜகோபுரம் மற்றும் விமானங்கள் மகா கும்பாபிஷேகம், தேவசேனா உடனுரை அருள்மிகு மகா சுப்பிரமணிய சாமி மகா கும்பாபிஷேகம். இப்படி இது நான் சொன்னது ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சா சொல்லுங்கள். இது எல்லாமே ஒன்று கூட தமிழில் கிடையாது.
தமிழ்லே பெரும்பாலும்
நடக்கிற எல்லாமே சமஸ்கிருதம் தான் இந்த நிகழ்வு நடக்குது. இப்போ எப்படி நாங்கள் தமிழில் நடத்துகிறோம்னு Sekar babu எப்படி கிளைம் பண்ணுறாரு சொல்லுங்கள்?
ம்
தமிழ் நடத்துகிறோம், உங்களுக்கு தமிழில் எல்லாம் வேணும்ல. ஒன்று ரெண்டு வார்த்தை தான் இடையில வருது, ஒன்று ரெண்டு வார்த்தை.
தேவாரம் இந்த மாதிரி. ம்
சரி, முருகன்ற பேர் எங்கேயா? சுப்பிரமணிய சாமி கோயில், சுப்பிரமணிய சாமி கோயில், முருகன் கோயில் போட வேணாமா? முருகன்ற பேரே கிடையாதுங்க.
ஆ
அழைப்புதல் மேலே உள்ளுக்குள்ள ஸ்தல புராணத்தில் ஒரு ஓரத்தில் சொன்னதை தவிர முருகன்ற பேரே கிடையாது. சரி, அடுத்து பார்த்தா தேவசேனா உடனுரையா, வள்ளி எங்கடா?
தேவசேனால தெய்வம் வள்ளி எங்கன்னு தெரியலையே.
வள்ளியே விட்டாங்க.
ம்
முருகனோட மனைவி வள்ளி தானே, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு.
ம் ம்
இப்போ வள்ளி குறவர் சாதி பொண்ணுகள் தீண்டாமல் பார்க்குறாரு Sekar babu.
ம்
அங்கே உள்ள பார்ப்பனர்கள் தீண்டாமல் தான் பார்க்குறாங்க, பார்த்துட்டு வள்ளியை ஒதுக்குறாங்க.
ம்
அதுக்கு தான் தேவசேனைன்னு சொல்லி கொண்டு வந்து தேவசேனான்னு கொண்டு வரான்.
ம்
வள்ளியவே விட்டான். அப்போ என்ன அடிப்படையில் இங்கே நடக்குது? நேரடியாக யாகசாலைக்கும் போகிறாங்க.
ம் ம்
யாகசாலைக்கு போகிற போது சத்யபாமா அம்மாவை பிடிச்சி தள்ளுறான், பார்ப்பனர்கள் தள்ளுறான்.
ம்
யார் கட்டின கோயில்? தமிழர் கட்டின கோயிலில் தமிழில் நீ ஓதி கும்பாபிஷேகம் நடத்து அப்படின்னா அது கேட்க போனவங்கள பிடிச்சி தள்ளுறான்.
ம்
அதில் யாகசாலையை பார்வையிட வரலாம் அப்படின்னு எழுதியே போட்டிருக்க, அதை பார்வையிட போகிறாங்க, போகிறவங்கள பிடிச்சி தள்ளுறேன்.
ம்
இதே தான் Thiruchendur இல் நினச்சி, Thiruchendur இல் இவங்கள மட்டும் இல்லை, Sekar babu போனார், Sekar babu பிடிச்சி தள்ளிட்டான்.
ம் என்ன சார் சொல்கிறீங்க?
திரி சுதந்திரம்னு சொல்லி அந்த கோயிலில் லைசன்ஸ் இல்லாமல் ஒரு எழுநூறு எண்ணூறு பேர் இருக்கான்.
ஆ ஓ
அவனுக்கு வந்து கோயிலில் புரோக்கர் வேலை தான் வேலை.
ம் ம்
கோயில் அர்ச்சகர்கள் வேற, திரி சுதந்திரர் வேலை. Thiruchendur கோயிலில் திரி சுதந்திரன் ரவுடி போல தான் இருப்பான். அவங்க வேலை என்னென்னா, இங்கேருந்து போய் நிற்கிறாங்கல்ல, அவங்கள இந்த தனியாக கூட்டிகிட்டு போய் கடவுளை பார்க்க வச்சுட்டு ஒரு கமிஷன் வாங்கி அர்ச்சகர்களையும் இவனை எடுத்துக்கிறதா அவனுக்கு வேலை.
ஓ ம் ஓ
இப்படி புரோக்கர் வேலை பார்க்குற ஒரு கூட்டம் எழுநூறு எண்ணூறு பேர் இருக்கான்.
ஓ
அவனையெல்லாம் ஒழுங்குபடுத்தணும்னு ஏற்கனவே ஹெச்ஆர்என்சி போட்ட உத்தரவை நீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்கு.
ம்
அதுக்கு எதிராக கூட Sekar babu எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, இன்றைக்கி வரையும் எடுக்கலை.
ம் ம்
இன்னும் Sekar babu அன்னைக்கு போகிறாரு, Sekar babu உள்ள விட மாட்டான், பிடிச்சி தள்ளுறாங்க.
சார், ஒரு இந்து நலத்துறை அமைச்சர் சார் அவர்.
அமைச்சர் அமைச்சர் நிலைமையே அதான்.
ம் ம் ம்
ஆனால் கோவம் வரணும்ல, அவர் கோவம் வராது. என்னப்பா அவர் கிட்டத்தட்ட பார்ப்பனர்களுக்கு நெருக்கமான அடிமையாக தான் Sekar babu இருக்கார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பேர் தான் திராவிட இயக்கத்தில் இருக்கார், ஆனால் அப்படி கிடையாது. பல விஷயங்களில் Sekar பாபுவை நம்ம சொல்ல முடியும். இப்போ நீதிமன்றம் சொல்லிடுச்சுங்க. நீதிமன்றம் சொன்ன பிறகு அதை அமுல்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஹெச்ஆர்என்சி மினிஸ்டருக்கு இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக.
ஹெச்ஆர்என்சி துறை அதிகாரிகளுக்கு இருக்கா இல்லையா? சந்திரமோகன் ஒரு செக்ரட்டரி, Sekar babu, இன்னும் வந்து லா ஆஃபீஸர் ராஜான்னு ஒருத்தர், இந்த ஒரு டீமே அங்கே இருக்குது.
ம்
முழுக்க முழுக்க சங் பரிவாரின் திட்டங்கள் அமுல்படுத்துறது தான் அவங்க வேலை முழுக்க.
ம்
அதாவது அதிமுக ஆட்சியில் நடத்த மாட்டோம்னு சொன்னால் நம்ம எதுக்கலாம்.
ம்
Sekar babu நடத்துகிறோன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே இருந்தே காலி பண்ணுறது இருக்குல்ல.
ம் ம்
இப்போ இந்த thiruparankundramத்தில் முருகன் பேரே போடாமல், வள்ளியை சேர்க்காம, தமிழில் வார்த்தை இல்லாமல் பார்ப்பனரில் வச்சு நீங்கள் நடத்துகிறீங்க. என் கேள்வி என்னென்னா, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கோயில்கள்லேயும் பிச்சை குருக்களும் ராஜா பட்டர் மட்டும் ஏன் பண்ணுறாங்க? Sekar babu அவங்களுக்கு மன அண்டர் கிரவுண்ட் டீலிங் என்ன? சத்தியவேல் முருகனார்ட்ட நாலு கோயிலை கொடுங்க, அவர் கும்பாபிஷேகம் பண்ண மாட்டாரா?
ஓகே. அவர் வெளி வெளிநாடுலாம் பண்ணுறாரு.
தமிழ் அதாவது அவர் உலகம் முழுவதும் போய் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்
சத்தியவேல் முருகனார்ட்ட கொடுத்து இப்போ thiruparankundram கோயில் கும்பாபிஷேகத்தை சத்தியவேல் முருகனார், சுகி சிவம் இவங்ககிட்டலாம் கொடுங்க, குன்றக்குடி பொன்னம்பல அடியார்கிட்ட கொடுங்க, நீங்கள் கொண்டு வந்து தமிழ் வழிபாட்டு முறையில் அர்ச்சகர்களை வச்சு நடத்துங்க அப்படின்னு சொல்ல சொல்ல வேண்டியதானே?
ம் ம்
ஏன் சொல்ல மாட்டீங்க? என்ன காரணம்?
ம் ம்
இப்போ நீங்கள் ராஜா பற்றையும் பிச்சை குருக்களையும் வச்சு அவங்க சமஸ்கிருதம் தான் முதல் மொழி, தமிழ் நீச பாஷைன்றதான் அவங்களோட கருத்து.
ம்
நீச பாஷையை அங்கே ஒழிக்க விட மாட்டோம் என்ன சொன்னாலும் அப்படின்னு. அதே கருத்து தான் Sekar babuக்கு இருக்கான்றதான் நம்ம கேள்வி. ஏன்னா ஒன்றுமே செய்யலை. இங்கே ஹைகோர்ட்டுங்க பல தடவை உத்தரவு போட்டுருச்சு.
ம்
உயர்நீதிமன்ற நீதிபதிகள் திரு கிருபாகரன், திரு புகழேந்தி அவர்கள் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரிட் பெட்டிஷன் நம்பர் பத்தொம்போது ஒன்று ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது கேஸ் நம்பர் இருபத்தொன்னில் உத்தரவு போடுறாங்க. அதில் முதல்ல துவங்கிறதே துவங்கிறதே உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
ம்
இப்படி தான் அந்த தீர்ப்பை துவங்குது.
ஓ.
துவங்கி அதில் முழுக்க திருநாவுக்கரசர் சொன்னது, நம்பியாண்டார் நம்பி சொன்னது, சேக்கிழார் சொன்னது, பெரிய புராணம், மாணிக்கவாசகர் சொன்னது, திருவாசகத்தில் எல்லாத்தையும் குறிப்பிட்டு நீதிபதிகள் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, திருமறை இவங்களோட பார்ப்பன அர்ச்சகர்களோட ஒரு வாதம் என்னென்னா, தமிழில் மந்திரம் கிடையாதுன்றான்.
ம் ஓ.
தமிழில் மந்திரம் கிடையாது, சமஸ்கிருதத்தில் மட்டும்தான் மந்திரம் இருக்குது. அதுக்கு தீர்ப்பில் பதில் சொல்லியிருக்காங்க நீதிபதிகள்.
ம் ம்
There is Thirumurai available in Tamil language.
ம் ம்
அதில் பன்னெண்டாவது சிவனை வணங்கி சிவனுக்குரிய மந்திரங்கள்லாம் சொல்கிறாங்க.
ம்
அதில் என்னென்ன தமிழ் மந்திரங்கள் எந்தெந்த நூலில் இருக்குது என்று நீதிபதி சொல்கிற போது, தேவாரம் திருநாவுக்கரசர், திருப்பாட்டு சுந்தரர், திருக்கடைக்காப்பு சம்பந்தர், திருவாசகம் மாணிக்கவாசகர், திருமந்திரம் திருமூலர், இப்படி வரிசையாக சொல்லிட்டு வராங்க.
ம்
அதில் சொல்லிட்டு, it is impossible to believe that gods do not understand local language.
ம்
கடவுளுக்கு உள்ளூர் மொழி தெரியாது என்று நம்புவது சரியில்லை அப்படியே சொல்லியிருக்கிறாங்க.
ஓ.
It is impossible to believe that gods do not understand local languages. If God does not understand the wealthy literature which is devoted to it, the Bhakti literature generated by Nayanmars, Alvars and devoted saints could not have been developed.
கடவுளுக்கு உள்ளூர் மொழி தெரியாமல் இருந்திருந்தால் இந்த பக்தி இலக்கிய காலத்தில் தோன்றிய அத்தனை இலக்கியங்களும் வளர்ந்திருக்காது அப்படின்லாம் அதை வந்து குறிப்பிட்டு
ம் ம் கண்டிப்பா. ம் ம்
கடைசியாக பேரா பதினஞ்சில் if Tamil hymns cannot be used in the temples located in Tamil Nadu, nowhere else it can be used.
ம்
Tamil மந்திரங்கள் தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களை பயன்படுத்தலைன்னா உலகத்தில் எங்கே பயன்படுத்த முடியும் அப்படின்றதும் கேட்டிருக்காங்க.
ம் ஓகே.
ரெண்டு விஷயங்களையும் சொல்லி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ண சொல்லி, a committee should be constituted by the state government comprising of Tamil scholars, devotees and those who are believers of God. இதெல்லாம் சொல்லி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி எப்படி குடமுழுக்கு விழாக்கள்லாம் நடத்துறது, அது தமிழில் எப்படி நடத்துறது, எல்லாத்தையும் அதெல்லாம் தொகுத்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதை பேஸ் பண்ணி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பிறகு நீதிபதி திரு C saravanan அவர்கள் ஒரு உத்தரவு போட்டு ஒரு ஸ்கீமே ஃப்ரேம் பண்ணணும்.
ம் ஓ
அதாவது ஒரு கோயிலில் எப்படி தமிழ் வழி முறைப்படியும் சமஸ்கிருத முறைப்படி எப்படி செய்யறதுன்னு சொல்லி ஹெச்ஆர்என்சி ஒரு ஸ்கீமே ஃப்ரேம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
ம்
இவ்வளவும் சொன்ன பிறகு நீதிமன்ற உத்தரவு இருக்கிற பிறகும் ஹெச்ஆர்என்சிலேருந்து எதுவுமே செய்ய மாட்டோம், திரும்ப திரும்ப பார்ப்பன ஆச்சாரியில் வச்சு தான் நடத்துவோம், பிச்சை குருக்கள் ராஜா பற்ற வச்சு தான் நடத்துவோம் அப்படின்னா யார் சொல்லி Sekar babu இதை செய்கிறாரு அப்படின்ற சந்தேகம் வருமா வராதா?
ம் ம் இப்போவும் நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்குல்ல Thiruchendur க்கு.
Thiruchendur க்கு வந்துச்சு, Thiruchendur இல் இது ரிப்போர்ட்டும் போட சொல்லியிருக்காங்க, தமிழில் நடத்தி ரிப்போர்ட்டும் போடுங்கன்னு சொல்லி.
ம் ஆமாம்.
ஆனால் அங்கேயும் போய் இதே பிரச்சனை யாகசாலையில் பண்ணுறதில்ல. இப்போ என்னென்ன கிளவராக கொஞ்சம் பேர் தனியாக உட்காந்து நீங்கள் தமிழ் பாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
ம்
இது எப்படி இருக்குதுன்னா, இப்போ யாகசாலை இருக்குன்னா அதில் ஒரு நூறு யாகசாலை இருக்குன்னு வைங்க, ஐம்பதில் பார்ப்பன அர்ச்சகரை வச்சு சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்லணும், மீதி ஐம்பதில் தமிழ் அர்ச்சகரில் வச்சு மந்திரம் சொல்லணும்.
ம் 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 ம்
அங்கே மேலே போகிற போது பார்ப்பன அர்ச்சகர் ஒருத்தர் குடத்தை எடுத்துகிட்டு போகணும், தமிழ் அர்ச்சகர் ஒருத்தர் குடத்தை எடுத்துகிட்டு போகணும்.
ம் ஆமாம்.
அவங்க சமஸ்கிருதத்தை சொல்லி தண்ணி ஊற்றணும் கோபுர கலசத்தில், இதை தமிழில் சொல்லி கோபுர கலசத்தில் ஊற்றணும். இதான் வந்து முறை, சரிங்களா? இது நடக்குதான்றதான் கேள்வி. அப்படி நடக்கிறது கிடையாது. என்னை கேட்டால் சமஸ்கிருதத்தில் பண்ணவே கூடாது. தமிழ் கடவுள் முருகனுக்கு எப்படி சமஸ்கிருதத்தில் பண்ண முடியும்னு சொல்லுங்கள்.
ம் ம்
முருகனுக்கு எப்படி சமஸ்கிருதம் தெரியும் சொல்லுங்கள். தமிழ் கடவுள் முருகன் எல்லாரும் ஒத்துக்கிறையில, பிஜேபி ஆர்எஸ்எஸ் பார்ப்பன ஆச்சாரியர்கள் எல்லாம் தமிழ் கடவுள் முருகன் ஒத்துக்கிட்ட பிறகு அவருக்கு சமஸ்கிருதம் எப்படி தெரியும்?
ம் ம்
சமஸ்கிருதத்துக்கு அவருக்கு மந்திரம் சொல்கிறதே இழிவு.
ம் ம்
சரி, கடவுளுக்கு எல்லா மொழியும் தெரியும்னு வச்சுக்கோங்க, சமஸ்கிருதத்தில் மட்டும் சொன்னால் எப்படி?
ம்
சரி, சமஸ்கிருதம் மட்டும்தான் தெய்வ மொழி அப்படின்னு கான்ஸ்டியூஷன் ஏற்றுக்கிறதா சொல்லுங்கள்.
இது அதிமுக
ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல அதாவது மத வழிபாட்டு சுதந்திரம் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்குது.
ம்
மத வழிபாட்டு சுதந்திரம்னா என்ன? மத வழிபாட்டு சுதந்திரம் அவரவர் விரும்பிய முறையில் அவங்க மதப்படி கடவுளை வணங்குவதுதான் மத வழிபாட்டு சுதந்திரம். இப்படி தான் வணங்கணும்னு இன்னொருத்தர் சொல்ல முடியாது. இப்போ முருகனுக்கென்ற வழிபாட்டு முறை என்பது அவர் வேட்டை கடவுள், குறிஞ்சி நில கடவுள், அவருக்கான வழிபாட்டு முறை இருக்குது.
ம்
திருமுருகாற்றுப்படையிலேருந்து பல்வேறு நூல்களை சொல்கிறாங்க.
இப்போ திருமுருகாற்றுப்படையில், பரிபாடலில், அகநானூரில் எல்லாத்துலேயும் முருகன் பேர் இருக்குது.
ம். ம்.
இப்போ தமிழ் கடவுள் தான் அப்படின்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு. இப்போ அரும்பரல் மரபின் பெரும்பெயர் முருகா, திருமுருகாற்றுப்படை இரநூத்தி அறுபத்தொம்போது ஸ்லோகம்.
உறுதியாயிருக்கு. ம். ம்.
அதே போல் பரிபாடலில் முருகன் தாழ் தொழு தன் பரங்குன்று அப்படின்னு பேர் இருக்கு.
திருப்பரங்குன்றத்தை குறிப்பிட்டிருக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், அகநானூரில் நெடுவேல் சினமிகு முருகன் தன் பரங்குன்ற அப்படின்னு இருக்குது.
ம். ஓ.
இப்போ முருகன் வந்து தமிழ் கடவுள் அப்படின்றது எல்லாரும் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம்.
உறுதியாயிருக்கு. ம். ம்.
அப்போ சமஸ்கிருதத்தை வச்சு நீங்கள் எப்படி வணங்க முடியும் அப்படின்ற கேள்வி இருக்குது. ஒன்று, இப்போ கூட சமஸ்கிருதம் முழுமையாக நீ ஒதுக்குன்னு நம்ம சொல்லலை, தமிழ்லையும் பாதி வந்து பண்ணு, சமஸ்கிருதத்தில் ஒரு பக்கம் பண்ணிட்டு தமிழ்லேயும் முழுசாக பண்ணிடு, தமிழில் பண்ணுறத தமிழ் அர்ச்சகர்கள்ட்ட கூட நம்ம சொல்கிறோம்.
ம்.
அப்போ தான் அது உறுதியாக உத்தரவாதமாக நடைமுறைப்படுத்தப்படும். அப்படி இல்லைன்னா எப்படி நடைமுறைப்படுத்தப்படும்? இந்த கோயிலேங்க நீங்கள் முருகன் அப்படின்ற கோயில் பேரை ஆறுபடை வீடில் எங்கேயுமே கிடையாது. சுப்பிரமணியன்ற பேரை தான் வச்சுருக்கான்.
ம்.
இந்த பத்திரிகையில அப்படி தான் அடிக்கிறாங்க, அஃபீஷியலாக அப்படி தான் இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துல முருகன்ற பேரை காட்டுங்க, எங்கேயுமே அஃபீஷியலாக கிடையாது.
இல்லை.
இதை எப்படி மாற்றின நீ?
ம்.
அடுத்து பூணூல் போட்டு தெய்வானையை நீ கொண்டு வந்துட்ட, வள்ளியை ஒதுக்குற, இது தீண்டாமையா இல்லையா?
ம். ம்.
மொழி கூட மொழி தீண்டாமை இருக்குன்னு நான் சொல்கிறேன். தமிழ் மொழியை நீச பாசை அப்படின்னு ஒதுக்குனா அது மொழி தீண்டாமையா இல்லையா? சமஸ்கிருதம் தெய்வ மொழி, தமிழ் மொழி நீச பாசைன்னா ஆர்டிகல் செவன்டீன் வயலேட் ஆகுது, நேரடி அஃபென்ஸ் அது.
ம்.
இப்போ சபரிமலை வழக்கில் சொன்னாங்க, அதாவது பெண்களை புனிதம் தீட்டு என்ற அடிப்படையில் ஒதுக்குனா அது குற்றம், அஃபென்ஸு, தீண்டாமைன்னு சொன்னாங்க.
ஆ.
அதே தான் மொழியை ஒதுக்குனால அதான், ஜாதி ரீதியாக ஒதுக்குனால தான், மொழியை ஒதுக்குனால தான். ஆர்டிகல் செவன்டீனில் வெறும் ஜாதி மட்டும் இல்லை, என்ன வகையான தீண்டாமை இருந்தாலும் அது தீண்டாமை தான். இங்கே ஏன் தமிழை ஒதுக்குற? பார்ப்பனர் ஏன் நீ தமிழில் பண்ண மாட்டேற சொல்லு, காரணம் சொல்லு.
ம். ம்.
ராஜா பற்றோ பிச்சை குருக்களோ தமிழில் ஏன் பண்ண மாட்டேறீங்க, காரணம் சொல்லுங்க.
ம்.
இப்போ ச சமஸ்கிருதம் வந்து அது தெய்வ மொழி, எல்லா கடவுளுக்கும் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து கடவுளுக்கும் வந்து தேசிய மொழியாக சமஸ்கிருதம் அறிவிச்சிட்டிங்கன்னா சொல்லுங்கள். அதாவது மதங்களுக்கு தேசிய மொழி என்பது சமஸ்கிருதம் தான், அந்தந்த மாநில மொழியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, மக்கள் மொழியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அறிவிச்சிட்டிங்களா? கான்ஸ்டியூஷன் எங்காவது இருக்கா? இப்படி இந்திய தே நீங்கள் தேசிய மொழி கிடையாது, ஆனால் இந்திய தேசிய மொழி அதை ப்ரொமோட் பண்ணணும்னு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ, அதே போல் கடவுளுக்கான மொழி இந்தியா முழுவதும் சமஸ்கிருதம் மட்டும்தான், வேற மொழியே இல்லைன்னு பிஜேபி சொல்லு, ஆர்எஸ்எஸ் சொல்லு, பார்ப்பனர் சொல்லு, சொல்லணும்ல.
ம். ம். ம்.
இப்போ அந்த கோயிலே ஆகம கோயில் கிடையாதுங்க, அது சிவனுக்கான கோயில் தான், குடைவரை கோயில்.
ம்.
குடைவரை கோயிலுக்கு எப்படி ஆகமம் இருக்கும்? குடைவரை கோயிலுக்கு எப்படி ஆகமம் இருக்கும்?
ம்.
இப்போ ஒவ்வொன்றா அங்கே மாற்றிட்டே வராங்க. குடைவரை கோயில் சிவன் கோயிலை அதுக்கப்புறம் முருகனாக மாற்றுறாங்க. அங்கே வந்து அதுக்கப்புறம் கொடிமரத்தை வச்சு ஒரு ஆகமத்தை உருவாக்குறாங்க. இப்படி தான் அது வருதே ஒழிய மற்றபடி முருகன் கோயிலுக்கு உண்மையில் ஆகமமே கிடையாது.
ம்.
எந்த ஆகமத்தில் இருக்குது? இதுவரை ஆகம ஆகமம்னு பார்ப்பனர் பேசுகிறாங்களே, எந்த ஆகமத்தில் எங்கே இருக்குன்னு சொல்ல மாட்டான்.
ம். ம்.
ஒரு ஆகமத்தில் அப்படி கிடையாது. இப்போ திட்டமிட்டு தொடர்ச்சியாக தமிழர்களின் வழிபாட்டு முறையை அபகரித்து இன்னைக்கு தமிழர்கள் போனால் பிடிச்சி தள்ளுறது, அறநிலைத்துறை அமைச்சரே பிடிச்சி தள்ளுறது என்ற அளவுக்கு அவர்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய தமிழ்நாடு அரசு, முதல்வர் Sekar babu எல்லாரும் வாயை மூடிட்டு ஏன் இருக்காங்கன்றதான் கேள்வி.
ம்.
Sekar babu போகிற இடத்துலாம் சொல்கிறார், நாங்கள் மூவாயிரம் கோயிலுக்கு பண்ணோம், மூவாயிரம் கோயிலுக்கு பண்ணோம், கும்பாபிஷேகம் அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு.
ம்.
எத்தனை தமிழில் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். தமிழ் வழிபாட்டுக்கு எங்கே சம உரிமை கொடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் ஆட்சியில் நாங்கள் போராடிக்கிட்டு தானே இருக்கோம்.
ம்.
ஆனால் என்னை விடுறீங்களா? போலீஸை கூட்டு போய் பண்ணோம்ல. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் தேவாரம் திருவாசகம் பாட முடியாது, பாட நாங்கள் உத்தரவு வாங்கிட்டு வந்து தடுத்த போது கலைஞர் என்ன பண்ணார்?
ம்.
கடலூர் ஜெயிலில் நாங்கள் ஆறுமுகசாமியோடு இருந்தோம்.
ம்.
சிவனடியார் ஆறுமுகசாமியோடு ரெண்டாயிரத்தி எட்டு மார்ச் ரெண்டாம் தேதி நாங்கள் பாடுறதுக்கு உத்தரவு, அரசாங்க உத்தரவு வச்சுட்டு போகிறோம். அன்னைக்கு தீட்சிதர்கள் தடுக்கிறாங்க, தகராறாகுது, போலீஸ் எங்களை அரெஸ்ட் பண்ணி கடலூர் ஜெயிலில் வைக்கிறாங்க. நாங்கள் பெயிலே போடலை. தீட்சிதர்களும் வரலாற்றில் முதல் முறையாக அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க.
ம்.
அதற்கு பிறகு கூட அப்போ கலைஞர் வந்து எங்களை மூணு நாள் ரிமாண்டில் இருந்தோம், சிறையில் இருந்தோம், பெயிலே போடலை. கலைஞர் ரிமாண்டை வித்ரா பண்ணி நேராக கூப்பிட்டு வந்து ஆறுமுகசாமியை பாட வச்சார்.
ம்.
அவன் தடுத்தா குண்டாசில் போட்டுருவோன்னு சொல்லிட்டார்.
ஓ!
அதனால் பேசாமல் அவனே சால்வை போட்டு பண்ணாங்க.
ம். ம்.
ஆறுமுகசாமி அவர்களே அவர் சாகிற வரை அவர் ஒரு ஆள் தான் போய் பாடினார்.
ம்.
இப்போ அப்படி இருக்கிற போது அப்படி ஒரு மரபு கொண்ட திராவிட இயக்க அரசு அப்படின்னு உங்களை கிளைம் பண்ணிக்கிறீங்கன்னா இன்றைக்கி எந்த கோயிலில் ஸ்டாலின் ஆட்சி வந்த பிறகு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எல்லா கோயிலுக்கும் ஃபைட்டு தான்.
ம். ம்.
இது இதில் ஒரு இன்விடேஷனில் கூட முருகன்ற பேரை போட முடியல. முழுக்க முழுக்க ராஜா பட்டர் பிச்சை குருக்கள். இது Sekar babu அவருக்கு அடிமை போல இருந்து கொண்டு இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. இது துரோகம்னு சொல்கிறேன். Sekar babu செய்த துரோகம். அனைத்து ஜாதி அர்ச்சகர் மேட்டரில் அனைத்து ஜாதி அர்ச்சகர் மேட்டரில் அந்த கமிட்டியில், ஆகம கமிட்டியில் இருந்த சத்தியவேல் முருகனாரை சுப்ரீம் கோர்ட்லேருந்து எடுத்துட்டாங்க.
சத்தியம்.
Sekar babu வாயை திறக்கல. இன்னைக்கு வரை அப்பாயின்மெண்ட் போட முடியல. ஆட்சி முடிய போகுது, ஒன்றும் ஆகாத நீ.
ம்.
அது கோயிலை வந்து ஆகம கோயிலாம் பிராமணனுக்கு, ஆகமம் இல்லாத கோயில் நான் பிராமணனுக்கு பிரிக்கிற லெவலுக்கு போயிடுச்சு.
ம்.
ஆனாலும் அவர் பேசாமல் இருக்காரு.
ம்.
சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு என்ன சொன்னார்? நேராக அவரே போய் நடவடிக்கை எடுப்போன்னு சொன்னார்ல.
ஆமா.
இன்னைக்கு வரை கணக்காட்டியிருக்கானா? இன்னைக்கு வரை ஒன்றும் பண்ணல. இப்படி தான் எல்லா விஷயத்திலும் நடக்குது. இவருடைய Sekar babu செய்த ஒரு மிகப்பெரிய தவறு, இந்து சமய அறநிலையத்துறை நடத்தப்படுற பள்ளிகள் கல்லூரிகளில் இந்து தவிர வேற ஆள் நியமிக்க மாட்டோம், டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்லேயே பண்ண மாட்டோம் அப்படின்னு இன்னைக்கு வேற ஹெச்ராஜா சொன்னதுக்கு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
இப்போ இந்துத்துவ பாலிடிக்ஸில் விழுகிறது அப்படின்றத Sekar babu செய்கிறார். ஹெச்ஆர்என்சியில் உள்ள பல அதிகாரிகள் காவி அதிகாரிகளாக இருக்கிறார்கள். இதனால தான் இந்த குழப்பம் திரும்ப திரும்ப நிகழுது. இந்த குழப்பம் ஏன் நடக்குது சொல்லிடுறாங்க, நாங்கள் நீதிமன்றத்தில் பண்ணிடுறோம் அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் திரும்ப திரும்ப அது நடப்பதற்கான காரணம் என்னன்னு அப்படின்னா, உள்ளுக்குள்ளே இருந்தே நடத்தக்கூடாது என்ற சதி நடக்கிறது தான் எல்லா பிரச்சனைக்குமான காரணம். இனி அடுத்து வரும் குடமுழுக்கு, இன்னைக்கு திங்கக்கிழமை நடக்கிற குடமுழுக்கள் கூட தமிழ் வழி வழிபாட்டில் உள்ளவங்களை கொண்டு வந்து மேடையில் அங்கே கோபுர கலசத்தில் அவர்கள் தமிழ் மந்திரம் சொல்லி செய்யணும்.
ம். ம்.
அப்படி செய்வதற்காக எல்லாரும் இறங்கி போராடினா தான் பக்தர்கள் எல்லாம் கேட்டால் தான் வந்து சரியாக இருக்கும்.
ம்.
இப்போ குலசாமி போய் கும்பிட்றோம், தமிழ் தானே பேசுகிறோம், பல சாமி பல பேருக்கு சாமியாக வருதுங்க.
ம். ம்.
வர்ற சாமி என்ன சமஸ்கிருதத்தில் பேசுது, ஹிந்திலையா பேசுது, பெங்காலியில் பேசுதா? தமிழில் தானே பேசுது. இப்போ தமிழரோட வழிபாட்டு மரபு கடவுளோட நெருங்கிய தொடர்புடையதாக தமிழர்கள் கருதுறாங்க.
ம்.
இப்போ வர்ற சாமி கூட தமிழில் தான் பேசுது. எங்கேயாவது சமஸ்கிருதத்தில் ஒரு சாமி பேசுறதுன்னு சொல்லு. இப்போ குலதெய்வ வழிபாட்டு முறையில் உள்ளவங்க தான் பெரும்பாலும் இந்த கோயிலுக்கு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒரு கடவுள் தான் முருகன் கூட. வேட்டை சமூகத்தின் கடவுள் தான் முருகன். ஆனால் அதை இன்னைக்கு முழுக்க முழுக்க தீண்டாமையாக வள்ளியை ஒதுக்கிவிட்டு தெய்வாயை கொண்டு தெய்வானை கொண்டு வந்து பூணூல் போட்டு பேரை மாற்றி பார்ப்பனர்களை ஆக்கிரமிச்சுட்டு தமிழர்கள் போய் கேட்டால் பிடிச்சி தள்ளுறான், அடிக்கிறான், இப்படி நடக்குது. இதை விட ஒரு கேவலம் இழிவு வேற எது இருக்க முடியாது. தமிழர்கள் இனியும் பொறுக்கக்கூடாது. மக்கள் களத்தில் இறங்கி எங்கள் தமிழ் வழிபாடு வேணும் அப்படின்னு கேட்டால் தான் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வரும். மக்கள் களத்தில் இறங்கி பக்தர்கள் கேட்கணும்.
நன்றி சார்.